தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள ஓடைப்பட்டி மேலப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ அரங்கநாதன் திருக்கோவிலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு உற்சவ விழா பக்தி கோலாகலத்துடன் நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் ஸ்ரீ அரங்கநாதர் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக புஷ்ப அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து தீப தூப ஆராதனைகள் சிறப்பாக நடைபெற்றன. இதில் ஏராளமான அடியார்கள் பக்தர்கள் இருபத்தாறாவது திருப்பாவை பாசுரம் சேவிக்கப்பட்டது மற்றும் பஜனை பாடல்கள் பாடியும் கைத்தாளம் இட்டும் பெருமாளை வழிபட்டனர். மார்கழி மாத சிறப்பு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவின் இறுதியில் பக்தர்களுக்கு பொங்கல் மற்றும் சுண்டல் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி அப்பகுதி முழுவதும் பக்தி சூழல் உருவானது. தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.